டிரம்ப் போட்ட ஒரே ஒரு சிக்னேச்சர் என்னென்ன பிரச்சனையை உருவாக்க போதோ தெரியலையே அப்படின்னு தான் சொல்ல தோணுது. ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், அவர் பதவி ஏற்ற முதல் நாளே ஹையரிங் ஃப்ரீஸ் பண்றேன்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டார். ஃபெடரல் எம்ப்ளாயீஸை இனிமேல் புதுசாக ஹையர் பண்ண முடியாது அப்படின்னு. அந்த ஆர்டரோட வேலிடிட்டி அப்படிங்கிறது த்ரீ மந்த்ஸ், அது இப்போ முடிய போகுது. அப்பாடா, இனிமேல் ஃபெடரல் எம்ப்ளாயி ஆகலாம்ப்பா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், அதே மாதிரி ஏற்கனவே ஏகப்பட்ட ஒர்க் ப்ரெஷரில் இருக்கிறவங்க, காலியாக இருக்கிற அந்த வேக்கண்ட் போஸ்ட்லலாம் புதுசாக ஆளுங்களை எடுத்துருவாங்க அப்படின்னு நிம்மதியாக இருந்தவங்களுக்கும் மறுபடியும் ஒரு செக் வச்சிருக்காரு. அடுத்த மூணு மாதத்துக்கும் ஹையரிங் பண்ண போகிறது இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்து அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரை அவர் கொடுத்துருக்கிறாரு. இந்த செய்தியை கேட்ட பல ஃபெடரல் எம்ப்ளாயீஸுக்கும் பயங்கரமான கோபமும் அதிருப்தியும் வந்திருக்கு. இதை பற்றி அந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ட்ரம்ப் எடுத்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கை ஒரு பக்கம் நம்ம எல்லாருக்கும் பெரிய ஷாக்கிங்காக இருந்தாலும், இன்னொரு பக்கம் நம்ம வீடியோஸே நிறைய பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு நாளும் லே ஆஃப்ஸ் நடந்துக்கிட்டே இருக்குது. பெரிய பெரிய நிறுவனங்களில் தொடங்கி ஃபெடரல் ஏஜென்சிஸ்ன்னு சொல்லி எல்லா சைடுமே இந்த லே ஆஃப்ஸ் அப்படிங்கிறது ஒரு தலைவலி தரக்கூடிய விஷயமா மாறி இருக்கு. இதுக்கு யார் காரணம் உங்களுக்கே தெரியும். ட்ரம்ப் போட்ட உத்தரவுன்னு சொல்லிட்டானா அவர் தானா முக்கிய காரணம்? மூல காரணம்னு ஒருத்தர் இருப்பார்ல, இது எல்லாத்துக்கும் அடிப்படையான காரணமே வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் எஃபிஷியன்சி அப்படிங்கிறத உருவாக்குன எலான் மஸ்க். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் முதல்ல இந்த ஃபெடரல் எம்ப்ளாயீஸோட எண்ணிக்கையை குறைக்கணும்பா, அவங்க எல்லாரையும் ரெடியூஸ் பண்ணணும், அப்போ தான் வந்து கவர்மெண்ட் எஃபிஷியன்சியாக இருக்கும், அங்கே தான் நிறைய நம்மளுடைய பணம்லாம் வீணாகுதுன்னு சொல்லி புத்திசாலித்தனமாக யோசிச்சு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்களாமா. ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுடைய பலன் தான் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு காரணம். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் எவ்வளோ பேரை வேலையை விட்டு அனுப்பியிருக்காங்க தெரியுமா? அந்த விவரங்களையும் சொல்கிறேன் பாருங்க. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அங்கே federal work force two point three மில்லியன்னு சொல்கிறாங்க. அவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒர்க் ஃபோர்ஸ் அங்கே அமெரிக்காவுக்கு இருக்குது. அதுதான் அங்கே கவர்மெண்ட் சர்வீசஸ் வந்து ரொம்ப எஃபிஷியண்ட்டாக இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். இப்படி படிப்படியாக இவங்க ஆட்குறைப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடும் போது அது என்ன ஆகுதுன்னா, அரசாங்கத்தின் சேவைகள் சரியாக மக்களுக்கு கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் சொன்னேன்ல two point three billion federal employees இருக்காங்க அப்படின்னு, அதுலேருந்து ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு சுமார் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் மாஸ் லே ஆஃப்ஸ் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. அதில் நிறைய நுணுக்கமான விஷயங்களை பண்ணுறாங்க. லே ஆஃப் அப்படின்னு சொன்னால் எல்லாரையும் உடனே நீ வீட்டுக்கு போ, வேலையை விட்டு அனுப்புகிறேன் அப்படின்றது இல்லை. ஒரு சிலர் அப்படி ட்ரீட் பண்ணுறாங்க. அதுக்குள்ளே நிறைய வித்தியாசமான அணுகுமுறைகளையும் இவங்க கையாளுறாங்க. அது என்னன்னு சொல்கிறேன், அதையும் கேளுங்க. மூணு விதமான முறைகளில் இவங்க பணி நீக்கம் பண்ணுறாங்க. ஒன்று, இமீடியட்டாக ஃபயர் பண்ணுறது, ஒரு மெயில் அனுப்புறது, அடுத்த நிமிஷம் நீ வேலையை விட்டு போயாச்சுப்பா கிளம்பு அப்படின்னு சொல்கிறது. ரெண்டாவது, இவங்க கொடுக்குற ப்ரெஷர் இருக்குது பாருங்க. இதில் இயர்லி ரிட்டையர்மெண்ட் எடுக்கிறவங்க அவங்களுக்கு வந்து ரிட்டையர் ஆகிறதுக்கான ஏஜ் இன்னும் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருக்கும். ஆனால் போதும்டா சாமி, உங்கள் வேலையும் போதும் நீங்களும் போதும் அப்படின்னு சொல்லி ஒயிட் ஹவுஸுக்கும் ட்ரம்ப்புக்கும் ஒரு பெரிய கும்பிடா போட்டுட்டு அப்படியே கிளம்பி போகிற ஒரு குரூப். அவங்கெல்லாம் இயர்லி ரிட்டையர்மெண்ட் சர்வீஸ். அதற்கு அடுத்தது அப்படின்னு பார்க்கும்போது பை அவுட் பேக்கேஜ். எனக்கே கொஞ்சம் புதுசாக இருந்தது, என்னப்பா அது பை அவுட் பேக்கேஜுங்கிறாங்களே என்னன்னு கொஞ்சம் தேடி அதை பற்றி படித்தா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது பை அவுட் பேக்கேஜை வந்து ஒரு எம்ப்ளாயி அக்செப்ட் பண்ணுறாரு அப்படின்னா செப்டம்பர் மாதம் வரைக்கும் அவருக்கு வந்து மாதம் மாதம் சம்பளம், அவருக்கான இதர சலுகைகள், இன்சூரன்ஸ் இருந்தால் இன்சூரன்ஸ், இது எல்லாமே கிடைக்கும். அவர் வேலைக்கே போக தேவையில்லை, சம்பளம் வந்துக்கிட்டே இருக்கும். கேட்கும்போது நல்லா இருக்குல்ல, ஆனால் செப்டம்பர் மாதம் கழித்து அவர் வேலையை விட்டு போயிடணும்.
இந்த மாதிரி ஒரு ஆஃபர். இது எதுக்காக அப்படின்னா, ஓவர் நைட்டில் வேலையை விட்டு அனுப்புனா நீங்கள் லே ஆஃப்ஸ்ன்னு சொல்லுவீங்க, மீடியாவில் இதை பற்றி பேசுவாங்க, செனட்டில் இதை பற்றி கேள்வி கேட்பாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள பழகி மெதுவாக அவங்கள வேலையை விட்டு அனுப்புறது, இந்த வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள வந்து அனுப்பி விடுறது. இந்த மாதிரி பலவிதமான மெக்கானிசமை கையாண்டு ஃபெடரல் ஒர்க் ஃபோர்ஸினுடைய ஸ்ட்ரென்த்தை குறைக்கக்கூடிய ஒரு வேலையை ட்ரம்ப் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதில் கூட சொல்லியிருந்தேன், இன்டர்னல் ரெவன்யூ சர்வீஸ் ஐஆர்எஸ், அதாவது அமெரிக்காவுடைய நேஷனல் டேக்ஸ் கலெக்ஷன் ஏஜென்சி, ரொம்ப முக்கியமான டிபார்ட்மெண்ட்ல அவங்க, அதில் இருபத்தி ரெண்டாயிரம் பேர் இது வரைக்கும் இந்த பைஅவுட் பாலிசியில் இருக்காங்க. எவ்வளோ பெரிய நம்பர்ஸ் பாருங்க, இருபத்தி ரெண்டாயிரம் பேர். இவங்க எல்லாருமே செப்டம்பர் மாதம் வரைக்கும் சம்பளம் வரும், ஜாலியாக வேலைக்கே போகாமல் சம்பளம் வாங்கிட்டே இருக்கலாம். செப்டம்பருக்கு அப்புறம் கிளம்பி வீட்டுக்கு போக வேண்டியதுதான். இது நான் சொல்றது இப்போ இருக்கிற ஸ்டேட்டஸ். ஜான்வரியிலிருந்து சுமார் ஒரு எழுபத்தி ஐந்தாயிரம் எம்ப்ளாயீஸ் இந்த ஐஆர்எஸ் டிபார்ட்மெண்ட்ல மட்டும் டெஃபர்டு ரெசிக்னேஷன் ப்ரோக்ராம்ல வெளியே அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. புது புது டேர்ம்லாம் சொல்றாங்க பாருங்க, என்னன்னு தேடி கண்டுபிடிச்சி நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இப்படி ஒரு பக்கம் லே ஆஃப்ஸ் அப்படிங்கிற பேர்ல வேலையை விட்டு அனுப்பிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் புதியவர்கள் யாரையும் ஃபெடரல் ஒர்க் ஃபோர்ஸுக்குள்ள அரசாங்க வேலைகளில் பணியமர்த்தவில்லை அப்படிங்கிறதுக்கான ஒரு நடவடிக்கை தான் இந்த ஹையரிங் ஃப்ரீஸ். ஏற்கனவே ஒரு மூணு மாதம் போயிடுச்சு, அடுத்த மூணு மாதம் ஒரு ஆறு மாதத்துக்கு ஹையரிங் ஃப்ரீஸ்ன்னு சொன்னால் வேலையை விட்டு போனவங்க ஒரு பக்கம் போயிட்டே இருக்காங்க, இன்னொரு பக்கம் புதுசாக யாரும் உள்ளே வரவே இல்லை. அப்போ இருக்கிற வேலையை யார் செய்யறது? இதனால என்ன ட்ரம்ப் வீட்லயா பிரச்சனை, அவர் வீட்லயா குழால தண்ணி வராமல் போகும்போது சாதாரண மக்களுக்கு, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய குடிமக்களுக்கு, சிட்டிசன்ஸ்க்கு கிடைக்க வேண்டிய சர்வீஸ் கிடைக்காம போறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. ஒரு நூறு பேர் வேலை செய்யற இடத்துல வேலைக்கு வச்ச எல்லாரையும் வெளியே அனுப்பிட்டே இருக்கிறோம், புதுசாக யாரையும் எடுக்கல அப்படின்னா அங்கே இருக்கிறவங்க என்ன பண்ண முடியுமோ அதுதான் பண்ணுவாங்க. அப்போது நிச்சயமாக இதனால் மக்கள் பாதிக்கப்படுவார்கள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. டெமோக்ராட் கட்சியை சேர்ந்தவர்கள், அதாவது பிரதான எதிர்கட்சின்னு கூட அவங்கள நம்ம சொல்லலாம், ஜோ பைடன் இருக்கார்ல அவரோட கட்சி, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ட்ரம்ப் அரசினுடைய அந்த நடவடிக்கையெல்லாம் பார்த்து இப்போ நான் சொன்ன மாதிரி தான் சொல்லியிருக்காங்க, நீங்கள் பண்ணுறதுனால மக்களுக்கு பிரச்சனை வரும், நிறைய சர்வீசஸ் பாதிக்கப்படும், தயவு செஞ்சு இதை பண்ணாதீங்க அப்படின்னு எச்சரிச்சிருக்காங்க. எந்தெந்த சர்வீஸ் பாதிக்கப்படும்ன்றதை அவங்க அழகாக சுட்டி காட்டியிருக்காங்க பாருங்களேன். Health care, social security, public safety, இதெல்லாம் ரொம்ப பெரிய பாதிப்புகள் சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அரசாங்க ஊழியர்களாக இருப்பவர்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்துறீங்க. இந்த மாதிரி வேலையை விட்டு அனுப்பிட்டே இருந்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன ஆகும், ஜாப் செக்யூரிட்டி இருக்குமா இல்லையான்னு தெரியாமல் ஒரு இன்செக்யூர்டான ஃபீலிங்கில் இருப்பாங்க. அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மாரல் பாதிக்கப்படும். அப்போ மக்கள் சேவை நேரடியாக பாதிக்கப்படுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எந்த நடவடிக்கை எடுத்தாலும் அதில் ஒரு டிரான்ஸ்பரன்சி வேணும், நேர்மையாக பண்ணுங்க, வெளிப்படைத்தன்மையோடு பண்ணுங்க, உங்க இஷ்டத்துக்கு எடுத்தங்கவுத்தோன்னு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இதையெல்லாம் விட ஒரு மிகப்பெரிய ஆபத்து இருக்கு. என்ன தெரியுமா? பொருளாதாரத்துல ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட் வரும். ஒரு பக்கம் நீங்க வந்து இமிகிரேஷன் சர்வீசஸ்ல பண்ணக்கூடிய வேலைகள், வெளிநாட்டிலிருந்து வரக்கூடியவர்கள் உள்ள வரலாமா வேணாமான்னு யோசிக்கிறாங்க, படிக்க வரவங்க யோசிக்கிறாங்க, உள்நாட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய இமிகிரண்ட்ஸுக்கு பல அச்சுறுத்தல்கள் இருக்கு. இது ஒரு பக்கம் பாதிப்பை ஏற்படுத்துது. டேரிஃப் இம்போஸ்மெண்ட்னு நீங்க ஒன்று கொண்டு வந்து பல உலக நாடுகள் மேல மிகப்பெரிய அளவுக்கு வரி விதிப்பை பண்ணியிருக்கீங்க. இதனால அமெரிக்காவினுடைய வர்த்தகம் பாதிக்கப்படக்கூடிய அபாயம் இருக்கு. இந்த சூழ்நிலையில அமெரிக்காவினுடைய ஃபெடரல் ஒர்க் ஃபோர்ஸை வீக்கன் பண்ணக்கூடிய வகையில நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் அமெரிக்காவின் பொருளாதாரத்தை மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை அவங்க விடுத்திருக்கிறாங்க. ட்ரம்ப் காதுக்கு இது கேட்குமான்னு தெரியல. அங்க இங்கிலீஷ்ல பேசி தொடர்ந்து அவங்க அறிக்கைகளா விட்டுருக்காங்க, அதுவே கேட்கல, நம்ம பேசுறதா கேட்க போகுது. ஆனா உங்களுக்கு கேட்டிருக்கோம்ல. அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து அவர் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் குறித்து உங்களுடைய பார்வை என்ன? அதிலும் இந்த லே ஆஃப்ஸ் இருக்கு பாருங்க, இது ஒரு பக்கம் கவர்மெண்ட் செக்டார்லேயும் நடக்குது, பிரைவேட்லேயும் நடக்குதுன்னு சொல்றாங்க. தனியார் நிறுவனங்களும் கூட அங்க புதிதாக ஆட்களை தேர்வு செய்வதில் ஒரு சுணக்கம் காட்டுது. அமெரிக்காவில் படிக்கக்கூடிய மாணவர்கள், நிறைய இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அமெரிக்காவில் படிச்சுட்டு இருக்காங்க. அங்க படிச்சுட்டு அமெரிக்காலே வேலைக்கு சேரலான்னு வரக்கூடியவர்களுக்கு வேலை கிடைக்குமான்ற சந்தேகம் இருக்கு. இது ஒரு பக்கம். வெளிநாடுகளிலிருந்து இம்போர்ட் பண்றோம் அப்படின்னா அதற்கு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய வரி, இப்படி அடுத்தடுத்து ட்ரம்ப் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்பது அமெரிக்காவினுடைய வளர்ச்சிக்கு உதவும் நினைக்கிறீங்களா? இல்ல ட்ரம்ப் ரொம்ப தப்பு பண்றாரு, இதுக்கப்புறம் அவர் இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தாருன்னா மக்கள் தான் பாதிக்கப்பட போறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.